உக்ரைன்-ரஷ்யா போரின் சீஸ்ஃபயர் பேச்சுவார்த்தை முப்பது நாட்களுக்கான விவாதங்களை நடத்துவதற்காக சவுதி அரேபியா ஒரு சுயாதீன முன்மொழிவாக இரு தரப்பையும் ஏற்றுக்கொண்டது. ஆனால் போரின் தீவிரம் அதிகரித்தது. உக்ரைன் கூறியபடி எழுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஈகிள் டியூப் தளத்தை தாக்கியது. அதற்கு பதிலடியாக உக்ரைனின் போர்ட்ஸ் வந்து ஓடெசாவில் ட்ரோன் வைத்து தாக்கியதில் ஏழு பேர் கொல்லப்பட்டனர். ஐந்து வயது குழந்தை உட்பட மரணம் நிகழ்ந்தது. இதற்கு எதிராக தாக்குதல் நடக்கும் என்ற வகையில் பேச்சு நடக்கிறது. இந்த இரண்டு நாடுகளின் அறிக்கைகள் வருகின்றன. அமெரிக்க பத்திரிகைகள் கவர் செய்கின்றன. ட்ரம்ப் நிர்வாகம் கூறியிருப்பது ஈஸ்டருக்கு இரு தரப்பும் சரணடைய தயாராக வேண்டும் என்பதாகும். அதாவது ட்ரம்ப் அதைத்தான் இப்போது தள்ளுகிறார். காரணம், இந்த உக்ரைன் ரஷ்யன் ஆர்த்தடாக்ஸ் திருச்சபைகளுக்கு ஈஸ்டருக்கு பெரிய முக்கியத்துவம் உண்டு. ஈஸ்டருடன் தொடர்புடைய அந்த நாளில் இரு தரப்பும் ஏறத்தாழ முப்பது நாட்களுக்கான சீஸ்ஃபயர் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதற்குள் ரஷ்யா கூறும் சில விஷயங்கள் உள்ளன. அவர்களின் ஹைட்ராலிக் எனர்ஜி, அதுபோல் நியூக்ளியர் மற்றும் பிற எனர்ஜி தளங்களில் தாக்கக்கூடாது. காரணம், சீஸ்ஃபயரின் உள்ளே சரணடைதல் லிமிடெட்டாக இருக்கும். அப்போது உக்ரைனிடம் என்ன கூறுகிறார்கள்? எனர்ஜி ஆகிய டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதாவது கிரிட்டிக்கலாக மக்கள் பயன்படுத்தும் பொருட்கள், அதன் லிஸ்டை கொடுக்க அமெரிக்கா உக்ரைனிடம் கோரியுள்ளது. அங்கு அங்கு ரஷ்யா தாக்குதல் நடத்தாது. ஆனால் அவர்கள் தாக்குதலை தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். பார்ஷியல் சீஸ்ஃபயராக இருக்கும், நடக்கும். அதல்லாமல் ஃபுல் ஆகிய சீஸ்ஃபயர் அல்ல இந்த இரண்டு தரப்புமான நெகோசியேஷனில் இப்போது காண்பது. எனது ஒரு அனுமானம் என்னவென்றால், அதனுடன் இரு தரப்பும் இன்னும் இந்த கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மற்றும் எனர்ஜி ஆகிய ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டேஷன் போன்ற இடங்களில் தாக்குதலை நிறுத்தி இந்த இராணுவங்களுக்கு இடையேயான நேரடி தாக்குதலை வைத்து வெப்பன்ஸ் பயன்படுத்தி, மிசைல் பயன்படுத்தி அதற்கு எதிராக அல்லாத தாக்குதல்கள் எஸ்கலேட் செய்ய வாய்ப்பு உள்ளது. முப்பது நாட்கள் சீசர் நாலேஜ். இதற்குள் இரண்டு வழிகளில் நாம் சிந்திக்கலாம். காரணம், ரஷ்யா அதிக பிரஷர் கொடுக்கிறது. அப்போது உக்ரைன் மற்றும் அமெரிக்கா என்ன செய்ய முடியும்? அதன் ஒரு பகுதியாக எழுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் அவர்களின் ஈகிள் டூ பேஸ் தாக்கியது போல உக்ரைன் சில நேரங்களில் ரஷ்யாவின் கிரிட்டிக்கல் மிலிட்டரி கேபிலிட்டி உள்ள நியூக்ளியர் ஃபெசிலிட்டி போன்றவற்றிலும் தாக்குதல் நடத்த வாய்ப்பு உள்ளது. ஒன்று. இரண்டாவது, ரஷ்யா இப்போது கோரிய மற்றொரு விஷயம், அதாவது நான் பலமுறை கூறியது போல் ரஷ்யா மிகவும் டிஃபென்சிவில் உள்ளது. ஆனால் அவர்களின் இப்போதைய மிக முக்கியமான கோரிக்கை பிளாக் சி, அதாவது கருங்கடல். அதன் வழியாக ரஷ்யன் வெசல்ஸ், அதாவது சரக்கு கப்பல்களுக்கு செல்ல அனுமதி கொடுக்க உக்ரைன், அதை அமெரிக்கா உத்தரவாதம் அளிக்க வேண்டும். அதை பற்றிய விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், ரஷ்யாவின் பெரும் பகுதி அவர்களின் சீரூட் என்று கூறுவது இந்த பிளாக் சி வழியாகத்தான். அடிப்படையில் இது ரஷ்யாவின் கண்ட்ரோல் இருந்தது.
இந்த போர் வந்த பிறகு உக்ரைன் ரஷ்யாவின் பல கப்பல்கள் அந்த வழியாக வந்தபோது தாக்கியது. அங்கு வார்ஷிப்ஸ் மற்றும் சப்மரைன்கள் நெப்டியூன் என்று கூறிய அமெரிக்கா கொடுத்த இந்த சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் ஷிப்களை தாக்கும் ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்கியது. அதன் மூலம் அதிகபட்ச நஷ்டம் ரஷ்யாவின் நேவல் பேஸுக்கு ஏற்பட்டது. பின்னர் ரஷ்யன் கப்பல்கள் உக்ரைன் மிசைல்களுக்கு பயந்து அந்த சீ ரூட் முழுவதும் விட்டுவிட்டன. அதனால் ரஷ்யாவுக்கு பொருளாதார ரீதியாக பெரும் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. பின்னர் ரஷ்யா கோரிக்கை வைப்பது, ஐரோப்பிய நாடுகளுடன் இந்த சீஸ்ஃபயர் தொடங்குவதற்கு முன் அமெரிக்கா ஒரு தீர்வு காண வேண்டும், அவர்களின் தடைகளை நீக்க வேண்டும். அதை அமெரிக்கா ஆம் அல்லது இல்லை என்று கூறவில்லை. காரணம், ஐரோப்பிய நாடுகளின் முதல் முன்னுரிமை உக்ரைன் தான். காரணம், உக்ரைனில் தாக்குதல் நடத்துவதால் ஐரோப்பிய நாடுகள் கோபம் கொண்டுள்ளன. ரஷ்யாவின் கேஸ் ஆகட்டும் குரூட் ஆயில் ஆகட்டும் அதிகம் வாங்குவது ஐரோப்பிய நாடுகள்தான். அவை அவர்கள் தடை செய்துள்ளனர். அதன் பேரில் ரஷ்யாவுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யன் அசெட்கள் முழுவதும் ஏறத்தாழ நானூறு முதல் ஐநூறு பில்லியன் வரை ஐரோப்பிய நாடுகளில் மட்டும் கிடக்கிறது. அவை ஃப்ரீஸும் செய்யப்பட்டுள்ளன. அந்த தடைகள் நீக்கப்பட்டால் அது ரஷ்யா எடுத்துக்கொள்ளலாம் என்ற எண்ணம் உள்ளது. அதாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இறுதியில் போர் செல்லும் வழி முழுவதும் ஒரு வணிக நலன்களுக்காகத்தான். அதாவது ரஷ்யன் அசெட்கள் ஃப்ரீஸ் செய்யப்பட்டுள்ளன. ரஷ்யாவின் கப்பல்கள், அதாவது ரஷ்யாவிலிருந்து எடுத்துச் செல்லும் பல பொருட்களும் அது பல வழிகளில் செல்ல முடியாது. உக்ரைன் பிளாக் சி கூட அவர்களின் கட்டுப்பாட்டிலிருந்து உக்ரைனின் கட்டுப்பாட்டுக்கு வந்துவிட்டது. இது போன்ற கோரிக்கைகளையே ரஷ்யா அதிகம் முன்வைக்கிறது. இதை பற்றியே ட்ரம்ப் நிர்வாகம் கூறுகிறது. ஈஸ்டருக்கு ஒரு சீஸ்ஃபயர் தீர்வை உண்மையில் தள்ளி கொண்டிருக்கிறது. அன்றுடன் சீஸ்ஃபயர் லிமிடெடாக இருக்கலாம், ஆனால் அது மேலும் பேச்சுவார்த்தை மூலம் அதிகம் ஒவ்வொரு கிரிட்டிக்கல் விஷயங்களுக்கும் செல்லலாம். இது இரண்டு நாடுகளும் ஏறத்தாழ சாதகமாகத்தான் கூறுகின்றன. அதற்குள்ளே உக்ரைனுக்கு இப்போது ஒரே ஒரு கோரிக்கை தான் உள்ளது, எப்படியாவது சீஸ்ஃபயர் ஏற்பட வேண்டும். காரணம், அமெரிக்கா கேம் எடுத்துக்கொண்டது. இதுதான் நான் முதலில் கூறுவது. அமெரிக்கா கேம் எடுத்துக்கொண்டால் உக்ரைன் பாதுகாப்பானது. அவர்கள் அதை செய்து விடுவார்கள். காரணம், அவர்களுக்கு அதற்கான செல்வாக்கு உள்ளது. ரஷ்யாவுக்கு அதிகம் பயம் அமெரிக்க நியூக்ளியர் ஆயுதங்கள் தான். எல்லாம் ருமேனியாவிலிருந்து இங்கு சில துறைமுகங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளது. இது எந்த நேரத்தில் அமெரிக்காவின் தலையில் விழும் என்ற பயமும் உள்ளது. பெலாரஸின் பிரசிடென்ட் தனியாக அங்கு சென்று இதை பற்றி மேலும் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் தலையிட விருப்பமில்லை என்று கூறியுள்ளார். அங்குள்ள நியூக்ளியர் ஆயுதங்களை பயன்படுத்த முடியாது என்று கூறியுள்ளார். அதிகம் ரஷ்யாவுக்கு ஆதரவு தந்த ஹங்கேரி பின்வாங்கியது.
காரணம் அமெரிக்கா இன்வால்வ்ட் ஆனது. இதுதான் நான் முதலில் முதல் கூறுவது. உக்ரைன் என்று கூறிய ஹிட் ஹாக்கர் அமெரிக்காவை இன்வால்வ் செய்தால் போதும், இந்த விஷயங்கள் ரொம்ப ஸ்மூத்தாக செல்லும். புடினுக்கு இந்த வகையில அதிகம் இலக்கம் எதுவும் காட்ட முடியாது. காரணம் ரஷ்யா அப்படின்னு கூடும் நாட்டின் டிஃபென்ஸ், அவங்களுடைய ஆஃபென்சிவ் இவை அனைத்தும் மறுபடியும் ரொம்ப முழுமையாக ரொம்ப ரொம்ப கீழே வந்து விட்டது. அவங்களுக்கு மெயின் பவர் இல்லை, மெயின் பவர் குறைந்து விட்டது. வடகொரியாவிலிருந்து பொருட்களும் மக்களும் வந்துதான் இவங்களை டிஃபெண்ட் செய்கிறார்கள். இது போன்ற தனி வெர்டிக்கல்கள் மற்றும் கம்போனன்ட்ஸ் அனைத்தையும் நாம் கிளப் செய்து பார்க்கும்போது ரஷ்யாவுக்கும் உக்ரைன் போலவே ஒரு சீஸ்ஃபயர் தேவை. ஆனால் அவர்கள் அதிகம் கோரிக்கைகளை வைக்கின்றனர். நாட்கள் செல்ல செல்ல இந்த ரஷ்யாவின் கோரிக்கைகள் குறைந்து வரும். உக்ரைன் அதன் மேல் ஏறி டொமினேட் செய்யும். இதற்கான சூழ்நிலைதான் பல பத்திரிகைகள் மற்றும் அறிக்கைகள் அனைத்தையும் படித்து எனது ஒரு அனுமானம் என்னவென்றால்,